சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call double nine six two zero three six two zero three.
Retro ஆன்மீக சேனல் பார்த்துருக்கிற அன்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் வரைக்கும் மேச ராசியிலிருந்து மீன ராசிகள் வரைக்கும் முழுக்க முழுக்க பன்னெண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையுடைய தன்மையும் படிப்பு, திருமணம், வேலை, கல்யாணம், இப்படி யோகங்கள்லாம் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இப்படி இப்படி நடக்கும் அப்படின்னு கேட்குற முழு பதிவு தான் இது. Dhanusu rasi மூல நட்சத்திரம். Dhanusu ராசிக்கு அதிபதி குரு பகவான். மூல நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான். கேதும் கேட்கறது ஒரு அலி கிரகம். Dhanusu ராசியும் கேட்கறது ஒரு ஆண் கிரகம். கேது தசை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு அஞ்சு ஆறு வயசு வரைக்கும் தான் கேது தசை. மேச ராசி அஸ்வினி நட்சத்திரமும், சிம்ம ராசி மக நட்சத்திரமும், Dhanusu rasi மூல நட்சத்திரமும் ஒரே நேர்கோட்டுல ஒரே மாதிரியான பலன்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான நட்சத்திரம். பெண்கள் பொதுவா ஆணுடைய தன்மைகள் நிறைய இருக்கும், கம்பீர தோற்றம் இருக்கும், அற்புதமான உடல் அமைப்பு இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அதிகார தோரணையான ஒரு வேலை அமையிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நட்சத்திரத்துக்கு அதிகமாகவே இருக்கு. ஏன்னா நீங்க ஒரு பாம்பு, பெண் பாம்பு, சைனிங்கா இருப்பீங்க, நல்ல ட்ரெஸ் உடுத்துவீங்க, நல்ல பேச்சு திறமை இருக்கும். ஆனா நீங்க உங்க அம்மாவுடைய அம்மாவுடைய மனநிலையில உள்ளவங்க. உங்க அம்மா மேலையும் நீங்க பாசமா இருப்பீங்க, அண்ணன் தம்பி மேலையும் பாசமா இருப்பீங்க, உங்க அம்மாவுடைய அம்மா பாட்டி மேல அளவு கடந்த பாசம் இருப்பீங்க. நீங்க பிறந்தே இறந்திருக்க வேண்டிய ஒரு ஜாதகம். ஏன்னா நீங்க ராட்சசன், ராட்சசி, ஆயுசு உங்களுக்கு அதிகம். ஆனா இந்த மூணு வயசுக்கு அப்புறம் சுக்கிர திசை இருபது வருஷம் வரும். செழிப்பா தெளிவா படிச்சு தான் தாயி தகப்பனை காப்பாத்தணும்னு சொல்லக்கூடிய தன்னம்பிக்கையில படிக்கக்கூடிய ஜாதகம். சுக்கிரதசை கேட்குது இருபத்தி மூணு வயசு வரைக்கும் உங்களுக்கு சுக்கிரதசை. இல்லைன்னா சீக்கிரத்துல உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். இப்படி சீக்கிரம் கல்யாணம் ஆனிச்சுன்னா இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழுக்குள்ள இல்லறம் பற்றற்று போயிடும். உங்க சுகபோகமான ஒரு வாழ்க்கை கூட நல்லா அமையாது. பொதுவா Dhanusu rasi மூல நட்சத்திரத்துக்கு நீங்க ஆசைப்பட்ட மாதிரி கணவன் அமையிறது கொஞ்சம் கஷ்டம். Dhanusu rasi மூல நட்சத்திர பெண்களை வந்து ஆண்கள் வந்து கட்ட மாட்டாங்க, ஜோதிடர்கள் தப்பு தப்பா சொல்லிடுவாங்க. ஆனா Dhanusu rasi மூல நட்சத்திர பெண்களை கெட்ட ஆண்கள் கொடுத்து வச்சிருந்திருக்கணும். தெய்வ கடாட்சியமான பிள்ளைங்க நீங்க. இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் கோபம் இருக்கும், ரத்த சூடு இருக்கும், ஆனா அந்த கோபத்தினால குடும்பம் பிரிஞ்சிரும்னு சொல்லி உங்களுக்கு கல்யாணம் பண்றதை கூட கொஞ்சம் தள்ளி தான் வைப்பாங்க. ஆனா உத்தம புதல்விங்க நீங்க. ஒரு தவம் வாங்கியிருந்திருக்கணும். Dhanusu rasi மூல நட்சத்திர பெண்களை கெட்டுறதுக்கு அந்த வீட்டு மாமனார் மாமியாரும் கணவனும் கொடுத்து வச்சுருக்கணும். தான் கணவனுக்குன்னே வாழ்க்கையை அர்ப்பணிச்சு கல்லு மண்ணு சுமந்தாவது உங்க வயத்து பிள்ளைங்களையும் உங்க கணவனையும் உங்க மாமியார் மாமனாரையும் காப்பாத்த நினைப்பீங்க. ஏன்னா இருபத்தி மூணு வயசுக்கு மேல ஒரு ஆறு வருஷம் சூரிய தசை, ஒரு முப்பது வயசுக்குள்ள ஒண்ணு கல்யாணம் ஆனா மாமனாருக்கும் உங்களுக்கும் ஆவாது, இல்லைன்னா உங்க அப்பாக்கும் உங்களுக்கும் ஆவாது. மாமனாருக்கும் கண்டம் வரலாம், அப்பாக்கும் கண்டங்கள் வரலாம். முப்பது வயசுல இருந்து நாற்பத்தி ஓரு வயசு வரைக்கும் சந்திர மகாதசை நடக்கும். சந்திரன்னா தாய், கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மாமியார். அப்ப மாமியார் உங்களை மதிச்சு மாமியார் பேச்சை நீங்க கேட்டு ஒரு அரவணைப்போட வாழ்ந்து வந்தீங்கன்னா வீடு நிலம் சொத்து சுகத்தோட வாழ்ந்து குடும்பத்தை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மை இந்த Dhanusu rasi மூல நட்சத்திர பெண்களுக்கு நாற்பது வயசு வரைக்கும் உண்டு. நாற்பதுக்கு மேல ராஜபோக சுகபோக வாழ்க்கை தெளிவா வாழுவீங்க நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும். ஒருவேளை மாமியாருக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நாற்பத்தேழு வயசுல இருந்து ஒரு பதினெட்டு வருஷம் உங்களுக்கு நாகதோஷம். பொதுவாகவே Dhanusu rasi மூல நட்சத்திரம், சிம்ம ராசி மக நட்சத்திரம், மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம், இந்த மூணு ராசிக்காரர்களையும் கெட்டுறதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். ஆம்பளைங்க மாமியாரும் கொடுத்து வச்சிருக்கணும். எந்த தோஷமும் கிடையாது. தைரியம் நிறைஞ்சவங்க. இந்த முதுகுத்தண்டு ஆணுக்குடையது, எலும்பெல்லாம் ஆணுக்குடையது, தைரியசாலி. அவங்கள அவாய்ட் பண்ணாதீங்க, அரவணைங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு தான் ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகி குடும்பத்துல ஒற்றுமை வந்து பல கலகங்கள் வம்பு தும்பு வழக்குகள் இருந்திருந்தா அது சரியாகி மேன்மை அடையக்கூடிய வருஷமா அமையணும். Dhanusu rasi மூல நட்சத்திர பெண்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு எம்பெருமான் வடபழனி முருகனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். சிவாய நம. Dhanusu rasi பூராட நட்சத்திரம். Dhanusu ராசிக்கு அதிபதி குரு பகவான், பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். Dhanusu rasi பூராட நட்சத்திர பெண்களுக்கு உண்டான பதிவு. குரு கடாட்சியம் உங்களுக்கு தைரியமாவே இருக்கும். ஆனா நட்சத்திரம் சொல்லக்கூடிய பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். மகாலட்சுமியோடைய அனுகிரகம் நிறைஞ்ச பெண்மணி நீங்க. அழகுல குறை வராது, அறிவுல குறை வராது, அன்புல பண்புல பாசத்துல குறை வராம மனிதனை மனிதனா மதிக்கக்கூடிய ஒரு பெண் நீங்க.
யாரும் வேண்டாம்னு நினைக்க மாட்டீங்க, எல்லாரும் வேணும். எல்லார்கிட்டையும் சிரிச்ச முகம் சீதேவியா இருக்கக்கூடிய தன்மை உண்டு. சுக்கிரதசை பொதுவாகவே இருபது வருஷம்தான். அதுல ஒரு பதினஞ்சு வருஷம் சுக்கிரதசைன்னு எடுத்துக்குவோம். இந்த பதினஞ்சு வயசுன்னு கேட்கறத டீனேஜ் சொல்லக்கூடிய நைன்டீன் இயர்ஸ். நைன்டீன் இயர்ஸுக்குள்ள Dhanusu rasi பூராட நட்சத்திரக்கார பெண்களுக்கு கல்யாணம் நடந்துருச்சுன்னா, காதல் திருமணம் நடந்துருச்சுன்னா ஜாதக ரீதியா உங்களுக்கும் கணவனுக்கும் நிக்காது. ஒரு குறிப்பிட்ட கால வயசுல இருபத்தி மூணு இருபத்தஞ்சு வயசுல ஜாதகம் பிரிஞ்சு போகக்கூடிய தன்மை உண்டு. இது விதி. பத்தொன்பது டீனேஜுக்குள்ள நல்லா படிச்சு மேன்மையாகி நல்ல படிப்புல உத்தியோகம் வரும்னு நினைச்சீங்கன்னா அரசு சம்பந்தப்பட்ட வேலையும் அதிகார தோரணையான ஒரு வேலையும் யோகங்களும் அமையக்கூடிய தன்மை இருபத்தி மூணு வயசுக்குள்ள உங்களுக்கு உண்டு. அந்த இருபத்தி மூணு வயசுக்கு மேல கல்யாணங்கள் க தாயி தகப்பன் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாயிருந்தா சுகபோகமான வாழ்க்கை வாழுவீங்க. இப்படி இருக்கக்கூடிய Dhanusu rasi பூராட நட்சத்திரத்துல இருபத்தி அஞ்சு வயசுக்கு மேல கல்யாணம் நடந்துருச்சுன்னா உங்க மாமியாரை நீங்க மதிக்கணும். மாமியார் பேச்சு கேட்டு நடக்கணும். மாமியாரு உங்க பேச்சை கேட்டுக்கிட்டு உங்களை தாமகளா நினைச்சு அரவணைச்சு பல அன்பான பண்பான வீட்டு கொத்து சாவியை கொடுத்துட்டாங்கன்னா உங்க இல்லறம் வாழ்க்கை தெளிவா இருக்கும். இல்லைன்னா மாமியாருக்கும் உங்களுக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் ஆகாது. கலைத்துறையில சின்ன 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 ரோல்லாம் வருது இல்ல, அதுல நீங்க பிரதிபிக்கலாம். நாடகத்துறையில பிரதிபிக்கலாம். இல்ல கலைத்துறை சம்பந்தப்பட்ட சினிமா சம்பந்தப்பட்ட மீடியாக்கள் சம்பந்தப்பட்டதுலையும் நீங்க பிரதிபலிக்கலாம். இன்னைக்கு ட்ரெண்ட் வந்து Instagram, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரியான இருந்து தன்னை பிரதிபலிக்கக்கூடிய தன்மைகளும் உங்களுக்கு வரலாம். ஆனா ரொம்ப கவனமா இருக்கணும். கணவனுக்கு அடிபணிஞ்சு போங்க. நீங்க தான் ஆண் ராசி. ஆண் ராசியா இருந்தா அந்த கம்பீரம் அந்த அமைப்பு இருக்கும். கணவனுக்கு அடிபணிஞ்சு போங்க. தான் மாமியாருக்கு அடிபணிஞ்சு போயிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையானது சிறப்பா வரக்கூடிய தன்மை நிறையவே இருக்கு. யோகமான நட்சத்திரம் சின்ன வயசுலயே உங்களுக்கு Sukran வந்துட்டு போயிடும். ஒரு மனுஷனுக்கு குரு தசை சுக்கிர தசை வந்து ஒரு முப்பது வயசுக்கு மேல வந்தா யோகக்காரங்க. ஆனா குழந்தையிலேயே உங்களுக்கு வந்துருச்சு. இருந்திருந்தாலும் Dhanusu rasi பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதி Sukran, Dhanusu ராசிக்கு அதிபதி குரு பகவான்னால உங்க வாழ்க்கையானது கொஞ்சம் கஷ்டப்படும். எல்லாமே இனிமையா இருந்திருந்தாலும் இல்லறத்துல நீங்க பிரச்சனை அடையக்கூடிய ராசி நட்சத்திரம் இதுதான்.
ரொம்ப கவனமாக இருக்கணும். குரு பகவானை வேண்டுங்க. குரு பகவான் கேட்டால் திருச்செந்தூர், இல்லை திருச்செந்தூர் முருகனை வழிபடலைன்னா வடபழனி முருகன் கோவிலை வேலைக்கிழமை வேலைக்கிழமை வழிபட்டு வந்தீங்கன்னா இல்லறம் பிரியாது. சந்தோஷமா சுகபோகமா தான் பிள்ளைங்க நல்ல படிப்பு, நல்ல வேலை, திருமணம், குழந்தை குட்டி பிறந்து சந்தோஷமா சுகபோகமாக வாழக்கூடிய வாழ்க்கைத்தன்மை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Dhanusu rasi பூராட நட்சத்திர பெண்களுக்கு நிறையாவே இருக்கு. ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, சந்தோஷமா வாழ போறீங்க. அஞ்சு வருஷம் படாத கஷ்டம்லாம் பட்டிருக்கிறீங்க. நோய், நொம்பலம், வம்பு தும்பு வழக்குகளை சந்திச்ச நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகத்தான செய்தி வரப்போகுது. உங்க குரு பகவான் மிதுன ராசியில பெயர்ச்சிக்கிறாரு. கல்யாணம் ஆகாத குழந்தைங்களுக்கு திருமண பாக்கியம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், வீடு வாசல் தோட்டம் துறவு இல்லாதவங்களுக்கு சுகபோக ஒரு வாழ்க்கை, பல வம்பு தும்பு வழக்குகள்ல நீங்க வெற்றி அடையக்கூடிய ஒரு தன்மையும் வருது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சூப்பரா வாழ போறீங்க. தெளிவா இருங்க, சாமியை வேண்டுங்க, முன்னோர் வழிபாடை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Dhanusu rasi மூல நட்சத்திர பெண்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடச்சி எம்பெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடச்சி வாழ்க்கை மேன்மையடைய வடபழனி முருகனுடைய அனுகிரகம் கிடைக்க எம்பெருமான வேண்டிக்கிறேன். சிவாய நம. Dhanusu rasi உத்திராட நட்சத்திரம். Dhanusu rasi உத்திராட நட்சத்திர பெண்களுக்கு உண்டான பதிவு. Dhanusu ராசிக்கு அதிபதி குரு பகவான், உத்திராட நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான். நீங்க தான் அரசியல்ல பிரவேசம் பெரிய பெரிய லெவலுக்கு வரக்கூடிய தன்மை உண்டு. காவல்துறையில உயர்ந்த அதிகாரியா வரக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு தான் உண்டு. பல அரசு சம்பந்தப்பட்ட வேலையில அதிகார தோரணையான ஒரு அமைப்புகள், பெரிய வேலைகள், இதிலெல்லாம் நீங்க தான் கொஞ்சம் அமைப்பு தெளிவா வரக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா பிறப்பே சூரியனுடைய அம்சம். லா படிக்கலாம், அட்வொகேட் ஆகலாம். இப்படி தன்மை உடையக்கூடிய ராசி இந்த நட்சத்திரத்துல தான் அதிகமா இருக்கும். ஒரு ஃபோக்கஸ் இருக்கும், குறிக்கோள் இருக்கும். இப்படித்தான் நான் வாழணும், இதைத்தான் நான் படிக்கணும், இதுவாத்தான் நான் ஆகணும்னு சொல்லக்கூடிய தன்னம்பிக்கை, ஒரு குறிக்கோளோட படிக்கக்கூடிய பெண்கள் இந்த ராசியில் அதிகமாகவே இருப்பாங்க. பொதுவாக இது வந்து ஆறு வருஷம் இருந்தாலும் மூணு வருஷம் கர்ப்பசெல் நாளிகைன்னு வச்சா கூட பதிமூணு வயசு வரைக்கும் சந்திர மகாதசை. அம்மாவுடைய மூளை நீங்க.
உங்க அம்மா மேல அளவு கடந்த பாசம் இருக்கும். ஒரு இருபது வயசு வரைக்கும் அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி மேல பாசம் நிறைஞ்சவங்க நீங்க. இருபது வயசு வரைக்கும் Sevvai உடைய தசை நடக்கும். இருபதுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் ராகு மகாதசை நடக்கும். உங்களுக்கு நாகதோஷம் அப்ப இருக்கு. தெளிவான புத்திய தெளிவான எண்ணத்துல வாழ்க்கைய தெளிவா வரணும் கேட்டு படிச்சீங்கன்னா உயர்ந்த படிப்பு ஒரு முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் தெளிவான அமைப்புல படிச்சிருந்தீங்கன்னா ஆயிரம் பெண்களுக்கு நீங்க ஒருத்தர் சமம். நீங்க வெளிநாடு வெளி தேசத்துல பிரவேசம் பண்ணக்கூடிய ஜாதகத்தன்மை உடையவங்க. ஏன்னா ராகு தசங்கிறது இன்பத்தையே கொடுக்கக்கூடியது. சொத்து சுகம் வண்டி வாகனம் எல்லாமே அமையும். ஆனா ஒரு கட்ட கால வயசுக்கு மேல முப்பத்தஞ்சு வயசுக்கு வரைக்கும் நாகதோஷம் உடைய உங்களுக்கு கல்யாணங்கிறத காதலிச்சிங்கன்னா நிக்காது. ஒருவேளை கல்யாணம் காதலிச்சு கல்யாணம் பண்ணாலும் முறைப்படி கல்யாணம் பண்ணாலும் ஒரு மாசத்துக்கு ஆறு நாள் பிரிஞ்சு பிரிஞ்சு தான் நீங்க வரணும் குடும்பத்துல. இப்படி இருந்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேல அதிகார தோரணையான ஒரு வேலையில ஒரு உயர் பதவி, இப்படி யோகங்கள் நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஐம்பது வயசு வரைக்கும் சூப்பரா இருப்பீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பயிற்சியும் தனுசு ராசிக்கு யோகம். Dhanusu rasi உத்திராட நட்சத்திரத்துக்கு. குரு பயிற்சியும் உங்களுக்கு யோகம். சனி பயிற்சியும் Sanibhagwan உங்களுடைய ராசி மீன ராசியில எதிர் திசையில இருக்கிறனால பல வம்பு தும்பு வழக்குகள் இருந்திருந்தால் நீங்க தான் வெற்றி காணுவீங்க. பல நஷ்டங்கள் அடைஞ்சிருந்தால் லாபங்கள் அடையக்கூடிய தன்மை நீங்க தான் வெற்றி காணுவீங்க. உங்க ஆசைகள் தேவைகள் எல்லாம் இந்த வருஷம் நீங்க பூர்த்தி பண்ணிக்கலாம். மனப்பூர்வமா சந்தோஷமா இருக்கக்கூடிய தன்மை தனுசு ராசிக்கு தான் உண்டு. வேலை பார்த்துக்கிறவங்களுக்கு வேலையில உயர் பதவி, படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க அந்த படிப்புக்கேற்ற மாதிரியான ஒரு படிப்புக்கு உண்டான அமைப்பு, பெரிய வேலையில உயர்ந்த அமைப்புல வரக்கூடிய தன்மைகள் எல்லாமே இந்த தனுசு ராசிக்கு பரிபூர்ணமா இருக்கு. காற்றுள்ள போதே தூத்திக்கொள்னு சொல்லுவாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு நல்ல நிலைமை வருது. பெண்களுக்கு கொஞ்சம் அடிபணிஞ்சு போங்க. பொதுவா இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் பெண்கள் நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன வழிபாட்டை, இந்த சின்ன பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்கன்னா வரக்கூடிய சித்திரை மாசத்துல இருந்து அடுத்த வருஷம் சித்திரை மாசம் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே வராது, கஷ்டமே வராது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு உங்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. அவ்வளோ பிரச்சனைகள், எதிர்பார்ப்புகள் நடக்காம இப்படி இருந்தவங்களுக்கு இந்த சின்ன வழிபாடு உங்க வாழ்க்கையை உயர்த்தி கொடுக்கும். பணம் இருக்கிறவனுக்கு பரிகாரம், பணம் இல்லாத பாமர மக்களுக்கு வழிபாடு. இந்த வழிபாடை மட்டும் செய்யுங்க. பொதுவா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து சித்திரை மாசம்தான். மேசராசியில சூரிய பகவான் பிரவேசிக்கும் போது சித்திரை ஒண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஒரே ஒரு பஞ்சாங்கம் வாங்குங்க. மூணு மாசத்துக்கு முன்னே வாங்கிருங்க. ஜனவரி மாசம் ஒரு பஞ்சாங்கம் வாங்குங்க. இந்த பஞ்சாங்கத்துக்கு ஒரு மஞ்சளை குழப்பி மேலே வைங்க. ஒரு சின்ன போல்ல பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பை போட்டு மூடி வைங்க. ஒரு சின்ன ட்ரே, ஒரு சின்ன ஒரு தாம்பழத்தட்டு, மூங்கில் தாம்பழத்தட்டுல பஞ்சாங்கம் வச்சு அதுக்கு மேல கல்லுப்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஒரு பதினோரு குண்டு மஞ்சளை வச்சிருங்க. இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு, பதினோரு வாழைப்பழம், ஒரே ஒரு மாலை, நல்ல விளைஞ்ச தேங்காய் எல்லாம் வச்சு வடபழனி முருகன் கோவில். முருகனுக்கு ஆயிரம் கோயில் இருக்கு, இருந்திருந்தாலும் வடபழனி முருகன் கோவிலுக்குன்னு ஒரு தனி சக்தியே இருக்கு. ஏதாவது செவ்வாய்க்கிழமையோ இல்லை சஷ்டி கிருத்திகையோ இல்லை எந்த நாளாக இருந்தாலும் சரி, இந்த சின்ன தாம்பழத்தட்டில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், பஞ்சாங்கம், ஒரு மாலை, ஒரு தேங்காய், ரெண்டு ஆப்பிள், ரெண்டு மாதுளம்பழம் அப்படியே எடுத்துட்டு போயிட்டு சாமிக்கு கோயில் வாசல்ல இருக்க வேண்டிய விநாயகருக்கு கொடுத்து தேங்காய் உடைச்சு இந்த வாழைப்பழம் இந்த ஆப்பிள் எல்லாமே சாமிக்கு கொடுத்துட்டு முருகக் கடவுளுக்கு ஒரு மாலை போட்டுட்டு இந்த உடஞ்ச தேங்காவை வீட்டுக்கு கொண்டு வந்து உள்ள இருக்கிற தேங்காவெல்லாம் சுரண்டிட்டு கல்லுப்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு எடுத்து வீட்டு சாமி ரூம்ல வைங்க. சாமியை நல்லா வழிபடுங்க. முருகா, என் வாழ்க்கையில இது இது நடக்கணும், இது இது நடக்காம இருக்கு, பிள்ளைங்க படிப்பு, வேலை, திருமணம், இன்னும் வாழ்க்கையில யோகங்கள், பட்ட கஷ்டங்கள்லாம் விலகி வீடு வாசல் வாங்கி தோட்டம் துறவு வாங்கணும், அப்படி ஆசைகளை மனதார முருகனை நல்லா வழிபட்டு இந்த பொருளுக்கு ஒரு மூணு தீபார்த்தனை குச்சி மட்டும் இந்த மூணு மாசம் ரெகுலரா காமிச்சிட்டு வந்தீங்கன்னா சித்திரை மாசத்துக்கு மேல உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். எந்த கோயில்ல வேணா பண்ணலாம். உங்க வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய கோயில்களையும் இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணீங்கன்னா பெண்கள் வாழ்க்கை வந்து உயரும். நல்ல படிப்பு, நல்ல வேலை, உத்தியோகம், முயற்சி, கண் அவன் கணவன் நல்ல கணவன் அமைப்பார். பொதுவா ஒரு ஸ்லோகமே ஒண்ணு இருக்கு. அதாவது சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம்னு இருக்கு. சிவகோத்திரத்துல உள்ள பெண்கள் வந்து முருகனை காதலிக்கணும்னு கேட்கறது ஒரு கணக்கு இருக்கு. விஷ்ணு கோத்திரத்துல இருக்கிறவங்க பெருமாளை காதலிக்கணும்னு சொல்ற ஒரு கணக்கு இருக்கு. காதல்னா காதல் கிடையாது, அவர் பாட்டை படிங்க. சஷ்டி கிருத்திகை விரதம் இருங்க, ஏகாதேசி பெருமாளுக்கு விரதம் இருங்க. இப்படி முறையா இருந்தா தான் வாழ்க்கைக்கு நல்ல கணவன் அமைஞ்சு உங்களுக்கு குறை இல்லாம மேன்மை அடையக்கூடிய தன்மைகள் வரும் கேட்கறது நியதி. அதனால இந்த சின்ன வழிபாடை செய்யுங்க. முறையான பக்குவங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்க பீட் பண்ணுவீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாருக்குமே யோகம்தான். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யோகம்தான். ஏன்னா மூணு கிரக Peyarchi ஆகுது.
குரு Peyarchi ஆகுது, Sani Peyarchi ஆகுது, ராகு கேது Peyarchi ஆகுது. ஒரு கிரகம் ஒரு ராசிக்கு தொந்தரவு பண்ணாலும் இன்னொரு ராசியில கிரகம் பிரவேசிக்கிறதுனால இந்த வருஷம் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யோகம்தான். டைம் கிடைச்சா இதே பரிகாரத்தை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலையும் செய்யுங்க. தாம்பரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில்ல இந்த சின்ன பரிகாரத்தை செஞ்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையானது பொன்னான நாளா இந்த வருஷம் வரும். நூத்துக்கு நூறு வரும். இடையூறுகள் இல்லாம வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மை உண்டு இந்த ராசியில உள்ள பன்னெண்டு ராசியில உள்ள பெண்கள். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு மேலும் மேலும் சிறப்பா பன்னெண்டு ராசிக்காரர்களும் வாழணும். சிவாய நம.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க.
வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு வீட்டு மனையா? Call double nine six two zero three six two zero three.